தொட்டதெல்லாம் தடங்கலா வந்தால் சித்தரை கெட்டியா பிடிங்க, பிறகு வீட்டில் சித்தர்களே வருவார்கள். பிறகென்ன, தொட்டதெல்லாம் பொன்தான். நம் வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரு போராட்டமே. நாம் நினைக்கிறதெல்லாம் நமக்கு நடக்க வேண்டும் என்று பலர் ஆசைப்படுவார்கள். ஆனால் உண்மையில் நம் எதிர்பார்ப்புகளுக்கும் நம்மை சூழ்ந்திருக்கும் சக்திகளுக்கும் இடையே ஒரு நிலை இருந்து வருகிறது. ஒருபுறம் நம்மை உயர்த்த விரும்பும் நல்ல சக்திகள், மற்றொருபுறம் நம்மை கீழே இழுக்க விரும்பும் துர்சக்திகள். இந்த இரண்டும் தான் நம் வாழ்க்கையை பாதிக்கின்றன. நாம் எதை எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்துதான் நம் வாழ்க்கையின் நிலைமை அமையும். இறைவன் படைத்த இந்த பிரபஞ்சத்தில் நல்லதும் கெட்டதும் கலந்துதான் இருக்கின்றன. எங்கும் நேர்மறை ஆற்றல்களும் எதிர்மறை ஆற்றல்களும் பரவலாக பரவிக்கொண்டே இருக்கின்றன. எந்த விஷயத்திலும் எதிர்மறை தாக்கம் இருக்காமல் இருப்பது அரிது. அதனால்தான் வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்விகள் சந்திப்பவர்கள் செய்யும் காரியங்களில் முடிவு இல்லை என்று தவிர்க்கின்றவர்கள் எதை தொடங்கினாலும் தடைகள் வந்துவிட்டது போல உணரும் போது ஜாதகத்தில் கேது கிரகத்தின் நிலைமையை சரிபார்க்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. கேது பாதிக்கும் போது வாழ்க்கையே அழுத்தம், தடைகள், சோம்பல் போன்ற தோற்றத்தை தரும். மனதில் எதையும் செய்ய ஆவல் தோன்றாது. தொடங்கினாலும் முன்னேற முடியாமல் தடுமாறுவோம். இது போன்ற சூழ்நிலையில் என்ன செய்யலாம் என்று தெரியாமல் சிக்கி போவோம். இப்படி வாழுகின்ற ஒருவருக்கு வாழ்க்கையை சீர் செய்ய ஒரே வழி இருக்கிறது. அது சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு. இதை செய்வதற்காக உங்களுக்கு பிடித்த சித்தர் ஒருவர் யார் என்றாலும் சரி, அவரின் ஜீவ சமாதிக்கு நேரில் சென்று வணங்க வேண்டும். மனதில் உண்மையான நம்பிக்கையோடு செல்வது முக்கியம். சித்தர்களின் ஆசிர்வாதம் உங்களுக்கு இருப்பதை எப்படி காட்டும் தெரியுமா? அழகிய பட்டாம்பூச்சிகள் அடிக்கடி உங்கள் அருகில் வந்து உங்களை கவர்ந்தால் அது ஒரு சித்தரின் அழைப்பு என்று நம்பப்படுகிறது. அந்த அழைப்பை ஏற்று சமாதிக்கு செல்லுங்கள். வழிபாடு செய்யும் முறை: நீங்கள் எவ்வளவு வயதினர் என்பதற்கு ஏற்ப அதே எண்ணிக்கையில் சமாதியை சுற்றி வலம் வர வேண்டும். உதாரணமாக நீங்கள் முப்பத்தி ஐந்து வயதினராக இருந்தால் முப்பத்தி ஐந்து முறை சுற்றி வணங்க வேண்டும். ஒவ்வொரு சுற்றிலும் ஒரு கற்பூரத்தை ஏற்றி வைக்க வேண்டும். மனதில் சித்தரின் அருளை முழுமையாக வேண்டிக் கொள்வது முக்கியம். இந்த வழிபாட்டின் மூலம் தரித்திரங்கள் நீங்கி, பீடைகள் விலகி, தோல்விகள் நம்மை விட்டு விலகி, கேது தோஷம் நிவர்த்தி பெற்று நம்முடைய வாழ்க்கை புதிய ஒரு சக்தியுடன் தொடரும். இது யாருக்காகவோ அல்ல, உங்களுக்கே உரியது. வாழ்க்கையை முன்னேற்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும் போது அதை பயன்படுத்துங்கள். நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக நன்மைகள் கிட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.